வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இதுவரை என் ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையும் வணங்கி, டிவைன் ஜோதிட நேயர்கள் உலகெங்கிலும் வாழ டிவைன் ஜோதிட தமிழ் மக்கள் அனைவரும் கோடான கோடி நன்றியும் வாழ் நன்றிகளையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு என்னன்னா, சார் இவ்வளோதும் சொல்கிறீங்க, இந்த கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலுக்கு போகிறோம், அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த வாரம் கடன் மட்டும் எனக்கு அடைய மாட்டேங்குது சார். கடன் அடைய, பணம் வருமானம் வர நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆனால் பணம் வருது, அது சேமிக்க, அந்த பணம் தங்கறதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுக்கெல்லாம் விடை ஒரே கேள்வியில் பதில் இல்லை. ஆனால் ஒரு சில ஆலயங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அந்த ஆலயம் வந்து என்னன்னா, சார் ஒரு ரூபா கூட என்னால் சம்பாதிக்க முடியல, வேலையே கிடைக்கல, வேலைக்கு போனால் பத்து நாள் தான் இருக்கேன், ஒரு மாதம் கூட என்னால் வேலை செய்ய முடியல, ஒரு மாதம் சம்பளம் கூட என்னால் வேலைக்கு போயிட்டு ஒரு மாதம் சம்பளம் கூட என்னால் வாங்க முடியல, பத்து நாள் வேலைக்கு போனால் பத்து நாள் எனக்கு வேலை கிடைக்கல, வேலை இல்லை, பணம் இல்லை, வருமானம் இல்லை, காசு இல்லை, இப்படி சொல்கிறவங்க திருநெல்வேலி மாவட்டம், அதாவது நவ திருப்பதின்னு சொல்கிற திருக்கோளூர் வைத்தமா நிதி பெருமாள், அந்த பெருமாளுடைய ஸ்தலம் வந்து நூற்றி எட்டு வைணவ ஸ்தலத்தில் அது எழுபத்தி ரெண்டாவது ஸ்தலம். அந்த ஸ்தலம் சாரி எண்பத்தி ஐந்தாவது ஸ்தலம். நூத்தி எட்டு வைணவ ஸ்தலத்துல எண்பத்தஞ்சாவது ஸ்தலம் அந்த ஸ்தலம். அங்க போய் திருக்கோளூர், நீங்க எல்லாரும் நெட்ல இதுக்காக கால் பண்ண வேண்டாம், கீழே நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி சார் இந்த கோயில் எங்க இருக்கு என்ன இருக்குன்னு நீங்க எல்லாமே கூகுளில் போட்டீங்கன்னா அந்த கோயில் வந்துடும். நான் சொல்ற கோயில் எல்லாமே. திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள், திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் அவர் தாங்கிறேன். என்ன சார் சொல்றீங்க, என்ன சார் புதுசா சொல்றீங்க? ஆமா, திருப்பதி பெருமாள் அன்னைக்கு போய் எல்லாரும் பணம் நகை இவ்வளோ வைரம் வைடூரியம் எல்லாம் கொட்டிட்டு வராங்களே, திருப்பதி போய் எல்லாம் போட்டு வராங்களே, பணம் காசுன்னு அள்ளி போட்டு வராங்களே, அந்த திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் அங்க இருக்காரு. யாரு கடன் கொடுத்த பெருமாள்? திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். இந்த கோயிலுக்கு போய் சார் ஒரு ரூபா கூட வருமானம் இல்லாதவங்க பஸ்ஸு பிடிச்சி அந்த கோயிலுக்கு போய், ட்ரெயின் பிடிச்சி அந்த கோயிலுக்கு போய், சார் நான் சென்னையில் இருக்கேன், மாச வருமானமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணி மூணு தாமரைப்பூ வாங்கிட்டு போகணும். இதுதான் உங்களுடைய செலவே. ஒரு தாமரைப்பூ ஐம்பது ரூபாயோ ஒரு தாமரைப்பூ நூறு ரூபாயோ எனக்கு தெரியாது. மூணு தாமரைப்பூ முந்நூறு ரூபாய், இதுதான் உங்க செலவு.
இருபத்தி ஒரு ரூபா காசு அங்கே வச்சு மூணு தாமரைப்பூ வாங்கி கொடுத்துட்டு இருபத்தோரு ரூபா காசை அங்கே வச்சு எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுட்டு கொண்டாந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சிடணும். இல்லை உங்கள் கேஷ் பணம் புழங்குற இடத்துல வச்சிடணும். வச்சுக்கிட்டீங்கன்னா அன்னையிலேருந்து அந்த மாதத்துலேருந்து பாருங்க சார், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அடுத்த மாதமே சில பேருக்கு வந்துடும் வருமானம், வேலை கிடைச்சிரும். சில பேருக்கு மாதம் ஆக ஆக இந்த வருஷம் நீங்கள் எந்த மாதம் போனீங்களோ, ஸோ உதாரணமாக இப்போ நவம்பரில் போறீங்க, அடுத்த வருஷம் நவம்பருக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை வருமானம் என்ன, வேலை என்ன, வேலையினுடைய தரம் என்னன்னு நீங்கள் கமெண்ட்ல பதிவு போடுங்க. கண்டிப்பா இது உலகெங்கிலும் பார்த்துட்டு இருக்க டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக இந்த கோயிலை சொல்றேன். நவ திருப்பதிகளில் இது வந்து நூத்தி எட்டு திவ்யஸ்தலத்துல எண்பத்தஞ்சாவது திவ்யஸ்தலம் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். இந்த பெருமாளை போய் நீங்க சாமி தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. சார் நான் முஸ்லீமு, நான் கிறிஸ்டியனு, நான் வந்து கம்யூனிஸ்ட், திக திமுக, நாங்கள் வந்து கோயிலுக்கு போக மாட்டோம் அப்படியா? யாரெல்லாம் உங்களுடைய ஃபோன் நம்பரில் இல்லை உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் வண்டி நம்பரில் இல்லை டெய்லி நோட்டில் எண்பத்தஞ்சுன்னு எழுதுங்க. எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுன்னு எழுதுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை எழுதுங்கிறேன். ஆமாம் சார், இருபத்தி ஒரு முறை நீங்கள் எழுதுங்க. குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு முறை எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுன்னு எழுதுங்க. எழுதிட்டு சொல்லுங்க, டெய்லி எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுன்னு ஒரு நாள் இது மாதிரி ஒரு நூறு நாளைக்கு எழுதுங்க சார். ஒரு மண்டலம் மூணு மாசத்துக்கு எழுதுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்க. இது முஸ்லீமு கிறிஸ்டின்னு கோயிலுக்கு போகாதவங்க. சார் நான் வந்து முஸ்லீமு, ஆனால் நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், ஆனால் நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறேன் அப்படிம்பாங்க. என்கிட்ட கிட்டத்தட்ட முஸ்லீம் கிளைண்ட் கிட்டத்தட்ட நூறு கிளைண்ட் இருக்காங்க என்கிட்ட. என்னோட கிளைண்ட்டுகள் நூறு பேர் இருக்காங்க முஸ்லீம், என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க. ஏன் இது உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த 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 பணம் இல்லை, கடன் இல்லை, நிறைய பிஸ்னஸ் பண்ணி நான் தோத்துட்டேன், நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் தர்காவில் போய் சாமி தரிசனம் தொழுதுட்டு வெளில வர்றப்ப தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. ஆ சார், எல்லாரும் பிரியாணிலாம் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க தொழுதுட்டு வர்றப்ப, ஏன் தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்க சொல்றீங்க? வாங்கி கொடுத்து பாருங்க சார். ஒரு மூணு வெள்ளிக்கிழமை மசூதிக்கு போவீங்க, தொழுவீங்க, வர்றப்ப தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்கிறேன். தொழுது முடிச்சுட்டு வெளில வரப்ப யாராவது வயசானவங்க இருந்தாலும் சரி, இல்லை தொழுதுட்டு ப்ரே பண்ணிட்டு வர்றவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தாலும் சரிங்க. அது ஏன் சார் தயிர் சாதமும் தண்ணி பாட்டில் சொல்றீங்க? ஏன் பிரியாணி வாங்கி கொடுக்கக்கூடாதா? பிரியாணி வாங்கி கொடுக்கலாம், பணம் வராது. பணம் வரணும்னா தயிர் சாதமும் தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுங்க. தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தா வந்துருமா? வரலன்னா கேளுங்க, கமெண்ட்ல தெரிவிங்க. ஒரு மாசம் செஞ்சுட்டு செய்யக்கூடாது, ஒரு ஒரு வாரம் செஞ்சுட்டு செய்யக்கூடாது, குறைஞ்சது ஒரு மூணு மாதம் செய்யணும்.
ஏன் தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறோம்? தயிர் எங்கேருந்து வருது? பால். பால் எங்கேருந்து வருது? மாடு. மாடு எங்கேருந்து இருக்கு? கோமாதா. கோனா யாரு? மூவாயிரம் முப்பது தேவர்கள், முப்பத்து முக்கோடிக்கு தேவர்கள். இப்போ பசு ஒரு வீட்டுக்கு வந்துச்சுன்னா லட்சுமி வந்த மாதிரி. இப்போ லட்சுமி வந்தால் உங்களுக்கு என்ன வரும்? இதெல்லாம் ஒரு இயற்கையான பரிகாரம் நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கிறிஸ்டியனும் சரி முஸ்லீமும் சரி, ஒரு சர்ச்சில் பெரிய பண்ணிட்டு வெளில வரப்ப பிரியாணி கொடுப்பாங்க. முடிஞ்சவங்களுக்கு தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. இப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். தயிர் சாதம் தண்ணி பாட்டில் இது ரெண்டும் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். யாராவது அடிக்கடி நாற்பத்தொன்று நாற்பத்தொன்னு நம்பரை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை நாற்பத்தொன்று நாற்பத்தொன்னுன்னு எழுதுறீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு பணம் கடன் சீக்கிரம் ரெக்கவர் ஆகும். காலையில அதே மாதிரி யாராவது சீக்கிரம், அதாவது நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு ஒரு மாசத்துக்கு எழுந்திரிச்சு பாருங்க சார். காலையில யாரெல்லாம் காலையில நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு எந்திரிக்கிறீங்களோ ஒரு மாசம் எந்திரிச்சு பாருங்க, கடன் ரெக்கவர் ஆகும், பணம் வரும். ஆ சார், இங்க இதெல்லாம் நாங்கள் ஆய்வு பண்ணி என்ன சார் டெய்லி நாலே முக்காலுக்கு சார் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்ற நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு நீங்கள் எந்திரிக்கணும். செல்லில் அலாரம் வச்சிங்க, நாலு நாற்பது வச்சிங்க, நாலு நாற்பத்தி ரெண்டு வரை வேக்கப் பையன் நீங்கள் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க. நாலு நாற்பத்தி ரெண்டு டயத்துக்கு நீங்கள் ஏந்திரிக்க ஆரம்பிச்சிருங்கிறேன். டபுள் ஃபோர் டூ அலாரம் நீங்கள் நாலு நாற்பதுக்கு வைக்கிறீங்க, நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு எழுந்திரிச்சு ஒரு எல்லாம் மடிச்சு வச்சுட்டு நீங்கள் பாட்டு கிளம்புறீங்க. உங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பல்லு விளக்குறீங்க, மோஷன் போகிறீங்க, டாய்லெட் போகிறீங்க, மூஞ்சி கழுவுறீங்க, யோகா பண்ணுறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, வாக்கிங் போகிறீங்க. நீங்கள் எடுத்து போக வேண்டிய நேரம் நாலு நாற்பத்தி ரெண்டு. இது காசு இருக்கிறவங்களும் செய்யலாம், காசு இல்லாதவங்களும் செய்யலாம். இது அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வேணா செஞ்சு பாருங்க. முஸ்லீமும் செய்யலாம், கிறிஸ்டினும் செய்யலாம், ஹிந்து செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு எந்திரிச்சு பாருங்க, சிறப்பாயிடுவீங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை, என்னால் கடன் தாங்க முடியல, கடன் பிரச்சனையா இருக்கு, கடனா இருக்கு, ஒரு பெருமாளுடைய ஸ்தலம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு சிவன் ஸ்தலம் ஒன்று சொல்றேன், முருகனுடைய ஸ்தலம் சொல்றேன், அழகாபுதூர். சாமி பேரே படிகாசுநாதர்னு பேரு. அங்க வந்து அந்த சிவன் மேல காசை வச்சு அந்த காசை எடுத்துட்டு போய் வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு படிகாசுநாதர். காசு இல்லாம ஒரு சிவபக்தர் வந்து அந்த கோயில்ல தண்ணி தூக்கிட்டு வந்து டெய்லி வந்து அர்ச்சனை பண்ணிருக்காரு. அந்த அவர் காசு இல்லாத காலத்துலயும் பசியினுடைய வறுமை காலத்துலயும் கொண்டாந்து இறைவனுக்கு தண்ணி ஆத்துல இருந்து எடுத்தாந்து வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணியிருக்காரு. ஒரு நட பசி மயக்கத்துல விழுந்து அந்த குடம் கீழே விழுந்துருச்சு. அந்த குடம் கொட்டுறப்ப தண்ணி ஊத்துறப்ப காசா கொட்டி இருக்குங்கிற.
அந்த ஊர் வந்து கும்பகோணம் அருகில் சாக்கோட்டை அப்படிங்கிற ஊர். அதுக்கு பக்கத்துல அழகாபுதூர். நீங்க நெட்ல அடிச்சீங்கன்னா வந்துடும். சங்கு சக்கர முருகன்னு பேரு. இந்த சாமி சிவனுடைய பேரு படிகாசுநாதர். சார் கடனா இருக்கேன், பணமா வரல, கடன் அடையல, வருமானமே இல்லை, எந்த வேலைக்கு போறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்க இந்த சிவன் கோயிலுக்கு, இந்த முருகன் கோயிலுக்கு நீங்க வரணும். அழகாபுதூர் முருகன் கோயில், அழகாபுதூர் படிகாசுநாதரை வந்து வணங்கிட்டு வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். ஒருத்தருக்கு வழியே விடல, வழி தெரியாம பிரச்சனையோட இருக்கேன் அப்படின்னா கும்பகோணம் பக்கத்துல சாரங்கபாணி கோயில், ஆடி மாசத்துலேருந்து தை மாசம் வரைக்கும் தட்சிணாயன காலம், தையிலேருந்து ஆடி வரைக்கும் உத்தராயண காலம். அங்கே நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் பாருங்க, நேராக போய் நீங்கள் பெருமாளை பார்க்க முடியாது, சென்டராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. போகிறப்ப ஆடி மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு போகிறது ஒரு வழி, உத்தராயணத்தில் போக வேண்டியது ஒரு வழி, தட்சிணாயனத்தில் போக வேண்டிய வழி இன்னொரு வழி. போய் தான் நீங்கள் தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு வர முடியும். வழியே தெரியாதவங்களுக்கு வழியை மாற்றி விடுற கோயில் அந்த கோயில். சாரங்கான்னு பேரு, ஆறாமுதன்னு பேரு, பெருமாளுடைய பேரு ஆறாமுதன்னு பேரு. எழுபத்தஞ்சு ஆழ்வார்கள், ஆழ்வார்கள் பன்னெண்டு பேராலும் பாடல் பெற்ற திவ்யஸ்தலங்கிறது. மூணாவது திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தது மூணாவது திவ்யஸ்தலம் கும்பகோணத்தில் இருக்கிற சாரங்கபாணி ஆறாமுதர், ஆறாமதீஸ்வரர். இந்த கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டோம்னா கடன் நியரும், kadan prachanai தீரும். நிறையா இருக்கு உங்க உங்க ஊர்ல உங்க உங்க கோயிலில் கடன் பிரச்சனை இருக்கு. செவ்வாய்க்கிழமையில சஷ்டி, செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வர்ற அன்னைக்கு யாருக்காவது போய் தானம் கொடுத்தீங்கன்னா கடன் கடன் பிரச்சனையிலேருந்து விலகியாகி வருமானம் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி இதுல போனீங்கன்னா கடன் பிரச்சனை சால்வ் ஆகும், பண வரவு வரும். அது மாதிரி திருக்கோளூர் வைத்தமாநிதி போயிட்டு வர்றது, பெருமாளை வணங்கிட்டு வந்து அங்கே காசு வச்சு மூணு தாமரைப்பூ வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கும்பகோணம் சாரங்கபாணி இப்போ போனீங்கன்னா இப்போ உத்தராயணம், இப்போ தட்சிணாயனம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் நேராக போய் பெருமாளை பார்க்க முடியாது, வலது பக்கமாக போய் தான் பெருமாளை பார்த்துட்டு வரணும். இதுவே தை மாசத்துலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் போனால் இடது பக்கமாக போய் தான் பெருமாளை பார்க்கணும். எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் தாயாரை முதல்ல பார்க்கணும், அப்புறம் தான் பெருமாளை பார்க்கணும். எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் சிவனை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு தான் வரணும். இப்படிலாம் இருக்குது சார். சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஆயிடுவீங்க. கோயிலுக்கு போக மாட்டீங்களா? நாற்பத்தொன்னுங்கிற நம்பரை எழுதுங்க. நாலு நாற்பத்தி ரெண்டுங்கிற டயத்துக்கு காலையில் ஏர்லி மார்னிங் ஏந்திரிங்க. ஒரு மாதம் ஏந்திரிச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மாதம் நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு ஏந்திரிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கிறேன்.
வேலை கிடைக்கல, பணம் வரலன்னா கேளுங்கிற. அதே மாதிரி எண்பத்தஞ்சுன்னு ஒரு இருபத்தொரு முறை எழுதுங்க. நோட்லேயோ பேனாவிலையோ உங்கள் ஆஃபீஸில் உட்காந்துருக்க இடத்துலையோ கடன் அடைக்கணும், பணம் வருமானம் வரணும்னா எழுதி பாருங்கிற. கண்டிப்பாக பணம் வரவு வரும். ஸோ உலக மக்கள் அனைவருக்கும் இந்த டிவைன் ஜோதிடம் மூலியமாக கடன் பிரச்சனையிலேருந்து விடுபட ஒரு சிறிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், சிறிய சில முறைகள், சில ஆலயங்கள் சொல்லியிருக்கேன். அனைவரும் ஃபாலோ பண்ணி நீங்கள் கடன்லேருந்து விடுபட வேண்டும்னு சொல்லி கேட்டு டிவைன் ஜோதிட நேயர்களுக்காகவும் வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், மிக்க நன்றி.